Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கிளாஸ் 4ல் ஆரி என் நாட் எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு எப்போதும் போல் செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். நான் செயின் ஸ்டிச்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது பேக் செயின் போட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்படி லாஸ்ட்டு செயின் போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த செயினை நல்லா மேலே வரைக்கும் இழுத்து விட்டுருக்கோங்க. இழுத்து விட்டுட்டு அது அந்த செயினுக்குள்ளேயே பக்கத்தில் ஒரு இன்னொரு செயின் எடுத்துக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் அந்த செயினை நல்லா எடுத்து விட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்ட செயின் கீழே இழுத்துக்கும். ஃபுல்லாக கீழே இழுக்காமல் இப்போ பாருங்கள், ரெண்டாவது போட்ட செயினுக்குள்ளோடி ஃபஸ்ட்டு போட்ட செயினை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ கீழே உள்ள த்ரெட்டை நம்ம கையை வச்சு இழுத்தோன்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான், லாக் விழுந்துருச்சு. போட்டுக்கோங்க. பேக் செயின் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், செயின் போடுறோம். போட்டுட்டு நம்ம கடைசியில் எடுக்கும் போச்சில் இப்போ எந்த இடத்துல உங்களுக்கு நாட் வேணுமோ அந்த இடத்துல இப்படி அந்த செயினை கொஞ்சம் நல்லா பெருசாக இழுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த செயினுக்கு உள்ளேயே பக்கத்தில் ஒரு த்ரெட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டாவது போட்ட செயினுக்குள்ளேயே நீடில் விட்டு ஃபஸ்ட்டு போட்ட செயினை பிடிச்சிக்கிட்டு கீழே த்ரெட்டை இழுத்திங்கன்னா நமக்கு லாக் விழுந்துடும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண ரொம்ப ஈஸியாக பழகிடலாம். பாருங்கள், நான் மறுபடியும் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு எப்போதுமே பேக் செயினில் ஆரம்பிங்க. எந்த ஸ்டிச் எடுத்தாலுமே நீங்கள் ஃபஸ்ட்டு பேக் செயின் போட்டு ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், செயின் போட்டாச்சு. உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல லாஸ்ட்டு செயினை நல்லா மேலே இழுத்து விட்டுட்டு அது பக்கத்தில் இன்னொரு த்ரெட்டை எடுத்துட்டு அந்த இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக எடுத்தீங்கல்ல அந்த த்ரெட்டுக்குள்ளேயே நீடில் விட்டு ஃபஸ்ட்டு த்ரெட்டை பிடிச்சிக்கணும். பாருங்கள், உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்கள், நான் ரெண்டாவது எடுத்த த்ரெட்டு பெருசாக இருக்குது, ஃபஸ்ட்டு எடுத்த த்ரெட்டு கீழே சுருங்கிருச்சு. இப்போ அந்த ரெண்டாவது எடுத்த த்ரெட்டுக்குள்ளேயே நீடில் விட்டு ஃபஸ்ட்டு போட்டோம்ல த்ரெட்டு, அதை நல்லா மேலே நீடில் வச்சு பிடிச்சிட்டு கீழே த்ரெட்டை இழுத்திங்கன்னா லாக் விழுந்துடும். நான் இப்போ போட்ட லாக்கில் மேலே த்ரெட்டு தெரியுது பார்த்தீங்களா? அது தெரியாமல் இருக்க என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த நீங்கள் லாக் போடுறீங்கல்ல, போடும்போது கரெக்டாக அந்த நம்ம முடிக்கிற இடத்துல கொஞ்சம் நம்ம நீடில் எடுத்துட்டோன்னா அந்த லாக் பெர்ஃபெக்டாக முடிஞ்சிரும். ஆனால் நீங்கள் பிகினர்ஸ்னால் ஃபஸ்ட்டு இப்படி ட்ரை பண்ணிக்கோங்க. போக போக உங்களுக்கு அதையும் நான் சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் பிடிக்கிறீங்க பாருங்கள், ரெண்டாவது த்ரெட்டை இழுக்கிறீங்கல்ல, அது கடைசியில் துணி கிட்ட வரும்போச்சில் நம்ம அங்கே பாருங்கள், மேலே இந்த நீடில் எடுத்துட்டு கீழே இழுத்தோன்னா நமக்கு பெர்ஃபெக்டான எண்ட் not கிடச்சிரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you friends.